வணக்கம் நேயர்களே. கனடாவில் நடந்த மோசமான கத்தி குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று தொடர்பாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. சரியாக நேற்று மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் அளவிலே பாடசாலை ஒன்றுக்கு அருகாமையிலே இந்த கத்தி குத்து தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த கத்தி குத்து தாக்குதல் சம்பவத்திலே இரண்டு பேர் கடும் காயமடைந்திருக்கிறார்கள் என்றும், தாக்குதலை நடத்திய சந்தேக நபர்கள் இடத்திலிருந்து, அதாவது சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடி இருப்பதாகவும் போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. இதன் காரணமாக கில்ட்வுட் மற்றும் லிவிங்ஸ்டன் ரோட் பகுதியிலே பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நேயர்களே. அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். இணைப்பதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளை பெற்றுக்கொள்ள விரும்பினால் அதற்கான தனி வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. அந்த இணைப்பும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இணைய விரும்புபவர்கள் உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.